இருக்கிற இஸ்லாமிய மக்கள் கண்மூடித்தனமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல நாங்க என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இவங்க சொல்றதெல்லாம் ஏமாந்துட்டு போனா அவங்க ஏமாந்துட்டு போறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதை நான் உண்மையை உண்மையாகத்தான் கூற முடியுமே ஒழிய உண்மையை மறுத்து இல்லைங்க இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உங்க வாழ்க்கையெல்லாம் முன்னேற்றி இங்க இருக்கிற எத்தனை இஸ்லாமியர்களுக்கு எத்தனை நன்மைகளை இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் செய்தது சொல்லுங்க.
இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்து திமுக தான் மேம் கொண்டு வந்தாங்க.
என்ன இடஒதுக்கீடு, எவ்வளவு ரூபாய், எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? எப்ப கொடு? 3.5% கொடுத்தேன்.
ஆனா ரேஷன் கார்டு கொடுக்க கூடாது, இருங்க, ரேஷன் கார்டு கொடுக்க கூடாது, ஆதார் கார்டு கொடுக்க கூடாது, ஓட்டு போட ஐடி கொடுக்க கூடாதுன்னு பிஜேபி தான் பிரச்சாரம் பண்ணாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் கேளுங்க, ரேஷன் கார்டு இல்ல நீங்க அதெல்லாம் யாரும் இல்ல பிரச்சாரம் பண்ண.
இருக்கு, அமித்ஷாவே சொல்லியிருக்காரு.
இங்க பாருங்களேன், இல்ல இல்லைங்களே, இங்க பாருங்களேன், நீங்க வந்து அதாவது ஹிந்தி தெரிஞ்சவங்களா இருந்தா ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. இப்ப 15 லட்சம் குடுக்குறேன்னு சொன்னாருன்னு சொல்ற மாதிரிலாம் பேசக்கூடாது, பேசக்கூடாது.
அந்த மாதிரி பேசல மேடம்.
நான் சொல்றது என்னன்னு கேட்டுக்கோங்க. இப்போ நீங்க 3.5% இதை ஒதுக்கி இதை கொடுத்துங்க. இப்போ தமிழ் வேண்டாம்னு சொன்னீங்க. இப்போ ரீசெண்டாவே எடுத்துக்கோங்க, தமிழ் வேண்டாம்னு சொன்னீங்க.
யாரு தமிழ் வேணும்?
இஸ்லாமிய மாணவர்களுக்கு, சிறுபான்மை பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தமிழ் கட்டாயம் இல்லை என்று சொல்கிறீங்க. அப்படி சொன்னவங்க நீங்க வேலை வாய்ப்பு இருக்கிற தமிழ்நாடு TNPSC நீங்க என்ன பண்ணிருக்கணும், தமிழ் படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பு உண்டு மாத்திட்டு தான் நீங்க இதை பண்ணிருக்கணும். ஆனால் தமிழில் படிக்காதவர்கள் வேலை வாய்ப்பு கிடையாது என்பது தமிழக அரசாங்கத்தில் சட்டமாக இருக்கிறதா இல்லையா? அப்போ நீங்க சிறுபான்மையை எதிர்க்கிறீங்களா இல்லையா? அப்ப சிறுபான்மையை பத்தி மக்களை பற்றி உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தால் இந்த சட்டத்தில் மாறுதல் செய்துவிட்டு அவர்கள் தமிழ் படிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தா நானே ஒத்துப்பேன். உங்களை கண்மூடித்தனமாக இங்க ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து உண்மையாகவே இங்க உங்களை குழி தோண்டி உள்ள இறக்கிக்கிட்டே இருக்கிறாங்க இஸ்லாமியர்களை. அதை பற்றி உங்களுக்கு இஸ்லாமியர்களை பத்தி கவலை இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எத்தனை சீட்டுங்க கொடுக்குறாங்க? எந்த கட்சியாக இருக்கட்டும், இங்க இஸ்லாமியர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க? 29 சீட்டு இஸ்லாமியர்களுக்கு என்று இருந்த தொகுதிகள் இருந்துச்சு. அதே தமிழகத்தில் இன்னைக்கு போய் நின்னு ஒரு கூட்டணி கட்சியில போய் நின்னு எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு சொல்றது, அவங்க 5 கட்சி இருந்தா 5 கட்சியில 2 கட்சிக்கு சீட்டு கொடுத்து 2 கட்சிக்கு வாரிய பொறுப்பு கொடுக்கறது. இதுதான் காலங்காலமாக இஸ்லாமிய மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப நீங்க அதிமுக போய் சேர்ந்திருக்கீங்க, உங்களுக்கு நாளைக்கு சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க?
எனக்கு கொடுத்தாலும் கவலை இல்லை, கொடுக்காவிட்டாலும் கவலை இல்லை. ஏனென்றால் சீட்டுக்கு மட்டும் இல்ல அப்படின்னு இல்ல பதவியோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஆதாயத்துக்காகவோ நான் வந்து இந்த கட்சி இந்த இடத்துல வந்து நான் சேரல. என்னை பொறுத்தவரை இங்கே வந்து இஸ்லாமிய மக்களுக்கான அவர்களுடைய உரிமைகள் இங்கே தொடர்ந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் அரசியலில் அவர்களுக்கு இடம் அளிக்கப்படுவது இல்லை என்பதுதான் என்னுடைய பொதுவான கருத்தாக இருக்கிறது. அப்ப அந்த பொதுவான கருத்துக்களை கூட நீங்க பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா அப்ப நம்ம போய் அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நாங்க வந்து இஸ்லாமியர்கள் யார்கிட்ட போய் எதுக்கு வந்து எங்களுக்கு ஆட்சி பிச்சை கேட்கணும், எங்களுக்கு கட்சி பிச்சை, எங்களுக்கு வந்து இந்த பொறுப்பு கொடுங்க, இல்ல எங்களுக்கு இது கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்பனா நீங்க அதிமுக சேர்ந்திருக்க கூடாது. நீங்க என்ன பண்ணணும்னா தனியா ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு அது பண்ணிருக்கலாமேன்னு கேக்குறேன்.
நான் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிப்பேன் தம்பி.
ஏன் பண்ணல?
இல்ல நான் இல்ல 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 ஏன் இல்ல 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 நான் ஏன் பண்ணலன்றதை கேட்கறது அப்படி கேட்க முடியாது தம்பி.
ஏன் நீங்க அதிமுக ஏன் ஜாயின் பண்ணீங்க?
ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா அதுக்கு பணபலம் வேணும், எல்லாம் வேணும். நான் வந்து அரசியல்ல வந்து இவ்வளவு நாள் நேர்மையாக இருந்த காரணத்தினால் என் பணத்தை தான் நான் இழந்துட்டு இருக்கேனே ஒழிய எனக்கு பெரிய பணபலமோ இல்ல பின்புலமோ இவர்கள் வந்து எங்களுக்கு செய்து கொண்டிருப்பாரு நிலைமையோ இல்லை. அப்படி இருந்தால் நாளைக்கு கூட நான் கட்சி ஆரம்பிப்பேன், புரியுதுங்களா? ஏன்னா இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டுதான் 29 தொகுதியை புடுங்கிட்டு இன்னைக்கு 2 தொகுதி கொடுக்குறீங்க. உங்களால வந்து அந்த வக்ஃபு வாரியத்தை வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, அதனால இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறீங்க. அதை நீங்க என்ன பண்றீங்க, ரிசர்வ் பண்ணிடுறாங்க, ஒரு கட்சிக்கு ரிசர்வ் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற இஸ்லாமிய தலைவர்களாக இருந்தால் கூட அவர்களால் எதிர்த்து பேச முடியவில்லை இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடுமையா. நான் என்ன கேட்கிறேன், ஏன் இஸ்லாமிய தலைவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமான தலைவர்களாக இருக்க முடியும், இருக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? மத்த தலைவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் தலைவர்களாக இருக்கும் பொழுது இஸ்லாமிய தலைவர்கள் ஏன் பொது தலைவர்களாக மாறக்கூடாது? இது ஏன் தமிழ்நாட்டுல இந்த சிந்தனை வளரல?
அது ஏன் இந்திய பிஜேபி நடக்கல, ஏன் இந்திய அளவில் நகரலன்னு கேட்கணும்.
இந்திய அளவிலும் வரணும். எல்லா நான் இருக்கிற இடம் தமிழ்நாடுங்க. நான் முதல்ல இங்க எந்த மாற்றமும் வந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறோங்க.
இல்ல உங்களுக்கு தேசிய சிந்தனை இருக்குங்க.
இல்ல இல்ல, தேசிய சிந்தனை நிறைய இருக்கு, ஆனால் வீட்டுல மாத்த முடியாது, வெளியில மாத்த முடியாதுங்க. என் மனைவி வந்து கோயிலுக்கு போவாங்க, அது அவங்களுடைய உரிமைங்க. நான் அடுத்த வீட்டு தாலி அறுப்பேன்னு சொல்ற கதையில நான் திராவிட கொள்கையில நான் வரலைங்க. நான் தெளிவா நான் பேசுறேன், தேசிய சிந்தனையில தெளிவா பேசுறேன். என்னுடைய தமிழ் மாநிலத்தில் நான் பிறந்த ஊர்ல எனக்கு முதல்ல எங்களுடைய இடத்துல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன் எங்களுக்கு வந்து உரிமை மறிக்கப்படுகிறது? ஏன் வந்து நாங்க பொது தலைவர்களாக ஆகக்கூடாது, இஸ்லாமிய தலைவர்களாகத்தான் இருக்கணும்னு என்ன தலையெழுத்தா? ஒண்ணும் கிடையாது. எப்பவுமே நீங்க என்ன பண்றீங்க, எல்லா கட்சிகளெல்லாம் பொது பாரதிய ஜனதாவும் சொல்றேன், அதிமுகவும் சொல்றேன், திமுகவும் சொல்றேன், கம்யூனிஸ்ட பத்தி நம்ம பேச வேணா, கட்சியே இல்லை இங்க, விட்டுடலாம் அவங்கள. காங்கிரஸ் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. காங்கிரஸ் வந்து இப்ப வந்து இனிமேல் எழுந்திருக்கிறதுக்கு என்ன நாள் ஆகுமா, உயிரோட இருக்காங்களா இல்லையா, கோமால இருக்காங்களான்னு தெரியல. So I don't want to comment about that. But மற்ற கட்சிகளை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எப்படி வச்சிருக்காங்க இஸ்லாமியர்களை வாக்கு வங்கிகளாக. அந்த தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் அவங்கள. ஏன்னா இது எப்படி அவர்களை உருவாக்குகிறார்கள் என்றால், இவர்கள் வந்து ஒரு மெயின் டிஷ் கிடையாது. அவங்க ஊறுகாய் மாதிரி, நீங்க வேணும்னா எடுத்துக்கலாம், வேணாம்னா பண்ணிக்கலாம், ஆனா கம்பல்சரியா அந்த இடத்துல ஒரு ஊறுகாய் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இஸ்லாமியர்களை அவர்களை சிறுபான்மையை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய, இதுல சிறுபான்மைன்னு நீங்க பார்க்கும்போது முக்கியமா 2 டைப் இருக்காங்க. ஒன்னு கிறிஸ்டியன்ஸ், ஒன்னு முஸ்லிம்ஸ். கிறிஸ்டியன்ஸுக்கு படிச்சு அவங்க கொஞ்சம் வேற பொசிஷன்ல போயிடுறாங்க. இன்னைக்கு நீங்க காவல்துறையில பாத்தீங்கன்னா கூட அதிகபட்சம் பேர் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. முக்கியமான பதவிகளில் அதிகபட்சம் பேர் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. இன்னொன்னு, கிறிஸ்டியன்ஸ்ல கன்வர்ஷன் ஆனா கூட அவங்க எந்த மதத்தில் இருக்காங்களோ அந்த அடிப்படையில அவர்களை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இஸ்லாமியர்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து இன்னும் கல்வியில் சர்க்காரியா கமிஷன் சாரி இவங்க இதுல சொன்னதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க வந்து அந்த இஸ்லாமியர்களுக்கு இன்னும் படிப்பறிவு என்பது அந்த அதிகபட்ச நிலையை எட்டவில்லை என்பது என்னுடைய கருத்து. அந்த காரணத்தினால் தான் அவர்களால் மெயின் ஸ்ட்ரீம், அதாவது தேசிய நீரோட்டத்தில் அவர்கள் கலக்கவில்லை. தேசிய நீரோட்டத்தில் அவர்கள் கலந்தால்தான் அவர்களுடைய வளர்ச்சி என்பது, இஸ்லாமியருடைய வளர்ச்சி என்பது இருக்கும். எப்படி ஒரு காயிதே மில்லத் போன்ற பெரிய கண்ணியத்துக்குரிய அவர்கள் எல்லாம் வந்து அவர்களே வந்து இஸ்லாமிய தலைவர்கள் மாற்றப்பட்டு இருக்கும் பொழுது அந்த நிலைமை மாறணும்ன்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இப்போ வந்து மத்தியில இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு வந்து பட்ஜெட்டை வந்து வெளியிட்டாங்க. அந்த பட்ஜெட்டை வெளியிட்டதுல தமிழகத்துக்கு வந்து தமிழ்நாட்டு பெயரோ இல்ல தமிழுக்கோ இல்ல திருக்குறளுக்கோ எந்த ஒரு விஷயமும் முன்னிலை வந்து கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் குற்றம் சாட்டுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க குற்றம் சாட்டுங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறதுனால இப்ப இவங்க சொல்றாங்க. நாளைக்கு நடைபெற நிதி ஆயோக் கூட்டத்துல ஏன் போக மாட்டேங்கிறீங்க? உங்க மாநிலத்துக்கான நிதி எங்க கிடைக்குது? அதை பற்றின இப்ப உங்க மாநிலத்துல என்ன பிரச்சனைகள், என்ன தேவை, என்ன திட்டங்கள், இதுக்குதானே நிதி ஆயோக் திட்டத்துக்கு போடுறாங்க. கடந்த 2 வருடங்களாக நம்ம தமிழ்நாட்டுல ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையே.
ஏன் அப்ப ஏன் போகாம இருக்கிறாங்க? நீங்க உங்க மாநிலத்துக்குரிய தேவைகளை நிறைவேற்றும் என்றால் நீங்க போங்க, நீங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணுங்க. 40 பேர் இருக்கீங்கல்ல, 40 பேர் அங்க போய் கேட்காம ஏங்க இங்க வந்து பேசுறீங்க? உங்களை அதுதானே மக்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்து 7 கோடி மக்களின் சார்பாக 40 பேரை தேர்ந்தெடுத்து நம்ம அமைச்சிருக்கோம். நீங்க அங்க பேசுறதுலாம் வந்து இங்க வந்து உட்கார்ந்து அங்க போய் என்ன பண்றீங்க? திருக்குறள் புக் அங்க கொடுத்துட்டு வரீங்க. 10 எம்பிகளும் 20 எம்பிகளும் கனிமொழி அவர்களுடைய சகோதரி கனிமொழி அவர்களுடைய முன்னிலையில் சென்று கிஃப்ட் பண்ணிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு டீ சாப்பிட்டு வந்துடுறீங்க. இங்கே வந்து என்ன சொல்றீங்க? தமிழுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்கவில்லை, இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை, இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்க. எதற்காக? நீங்க எங்க பேசணுமோ அங்கதானே பேச முடியும்.
கரெக்ட். இப்ப 7 கோடி மக்கள் வந்து தேர்ந்தெடுத்த 40 எம்பிகளை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த 7 கோடி மக்கள் வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. தமிழ்நாடு இந்தியாவோட தான் இருக்கு. அப்போ ஒரு 11,000 கோடியை வந்து வெள்ள நிவாரண நிதியா மத்திய அரசு ஒதுக்குறாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல. அப்போ இங்க என்ன தெரியுதுன்னா 7 கோடி மக்களையும் தமிழ்நாட்டையும் ஏதோ தனி நாடு தனி மக்கள், அவங்க வந்து இந்தியாவுக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்ற கட்டமைப்புல பிஜேபி இருக்கா? அதை வந்து அதிமுக ஆதரிக்குதா?
அப்படி அதாவது நீங்க கேக்குறது ஒண்ணே ஒண்ணு, நிதியை வெள்ள நிவாரண நிதியை நீங்க எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கே எவ்வளவு தூரத்துக்கு நீங்க காசு செலவு பண்ணீங்கன்றத 95% இருந்து குறைஞ்சு 25%க்கு வந்து நின்னது கேட்க வக்கு இல்லாத தமிழக தலைவர்கள், அந்த உண்மையைக்கே எதிர்த்து கேள்வி கேட்க இல்லாத எல்லாரையும், நான் எடப்பாடியை பத்தி பேசலைங்க, இதுல எல்லாரும் தானே.
அதுல எடப்பாடி வருவாரா?
ஏன் அதிமுக கேட்ட அதிமுக இப்ப நீங்க கேக்குறீங்களே, மத்த தலைவர்கள்லாம் சொல்றீங்க தமிழகத்தை, ஆமாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு அதாவது என்ன சொல்றீங்க, ஜால்ரா போட்டு ஒரு கூடுற ஒரு கும்பல் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எதிர்கட்சியாக இருந்து அப்பவே கேட்டாங்களே.
இல்ல தமிழக தலைவர்கள் சொன்னீங்களா, அதனால கேட்டேன் நான்.
ஏன்னா மேயர் பிரியா அவர்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னாங்க, அடுத்தது சேகர் பாபு அவர்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னார், நேரு அவர்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னார், கடைசியில எல்லாம் முடிஞ்சு 25%ல வந்து நின்னுச்சு. உங்களுக்கு நீங்க என்ன நிவாரணத்துக்கு நீங்க என்ன செலவு பண்ணிருக்கீங்க, என்ன ஸ்டேஜஸ் பண்ணிருக்கீங்கன்னே தெரியாது. நீங்க ஒரு நம்பரை சொல்லி இது மத்திய அரசு கொடுக்கல நீங்க சொல்லிட்டு இருக்கிறத, நீங்க மத்திய அரசுக்கு ஆதாரபூர்வமாக நீங்கள் லெட்டர் அவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்கள்ட்ட இருந்து அந்த லெட்டரை வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு கொடுங்கள், மக்கள் உங்களை நம்புவார்கள். நீங்க என்ன பண்றாங்க, இந்த தமிழக அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் வாய்க்கு வந்ததை ஒரு நம்பர் சொல்லிட்டு எதற்கு எடுத்தாலும் ஏங்க நீங்க வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்துறீங்க? நீங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது ஐயோ எலக்ட்ரிசிட்டி வந்து எங்களை கொல்லுது, எங்களை வந்து ஷாக் அடிக்குது மின்சாரம் சொல்ற நீங்க இன்னைக்கு மூணாவது தடவையா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்க வந்து எதிர்கட்சியாக இருந்தபோது எதை எதெல்லாம் பேசுனீங்களோ உங்களால அதை நிறைவேற்ற முடியல. அதுக்கு கேட்ட ஒரே காரணத்தை நீங்க என்ன சொல்றீங்க, மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சொல்கிறீங்க. அப்போ மாநில சுய ஆட்சி என்ற பட்சத்தில் மாநிலத்தில் என்ன இருக்கிறது என்ன இல்லைங்கிறத உங்களால தெளிவா பேச முடியலையே. நீங்க 11,000 கோடி வெள்ள நிவாரணம் கொடுக்கலன்னு சொல்றீங்க. 11,000 கோடி வெள்ள நிவாரணம் கொடுக்கவில்லை என்பதை இங்கே வந்து பரத்திடமோ இல்ல வேற இன்டர்வியூ எடுக்கிற வேற ஒருத்தங்க சேட்டலைட் மீடியாலயோ பேசாம நேரடியாக எங்க அனுப்பணுமோ அபிஷியலா அனுப்புங்க. இது ஜனநாயக நாடு தானுங்க.
மற்றவர்களா இப்போ இதை விட இந்த தமிழகத்தை விட அதிகபட்சமாக எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிற இது மேற்கு வங்காளத்திலுடைய அங்க வேலை நடக்கலையா சொல்லுங்க? அங்க வந்து இதை விட அவர்கள் அதிகமாக எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அங்க வேலை நடக்கலையா? எல்லா இடத்துலயும் எல்லாம் இங்கே வந்து பொய்யை அவர்கள் வந்து கட்டமைத்து பொய்யை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். பிராக்டிக்கலா பேசுங்க.
Correct ma'am. இப்ப பிராக்டிகலா வருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே இந்த பட்ஜெட்டை எதிர்த்து குரல் கொடுத்திருந்தாரு. மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்குதுன்னு. இப்ப இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
தமிழ்நாடை வஞ்சிக்குது என்று அவர் சொல்லி இருக்கிறார். அவருடைய கருத்துப்படி அவர் ஒரு மூத்த தலைவர், ஒரு பெரிய கட்சியினுடைய, எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் கூறியிருக்கிறார்.
ம். ம்.
அந்த டீடைல்ஸ் அவர்கிட்ட கேளுங்க, அவர் கண்டிப்பா கொடுப்பார்.
இல்ல, நீங்க அதிமுகவுடைய ஒரு பிரதிநிதி, அதிமுகவோட கட்சி சார்ந்த ஒரு நபர்.
எந்தெந்த இடத்துல ஏமாற்றப்பட்டிருக்கிற ஏன் கேட்டீங்க? இல்ல நான் அதிமுக இல்ல என்ன, நான் அதிமுக பிரதிநிதி என்றால் நான் என்னுடைய கருத்தை தான் சொல்ல முடியும்.
ஆமா, ஆனால் தலைமைக்கு மாற்றா நீங்க ஒரு கருத்து வைக்கிறீங்கல்ல, அது நியாயமா?
இல்ல நான் தலைமையோடு இல்ல ஒரு நிமிஷம் இல்ல, நான் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது.
ம்.
அதிமுகவுடைய அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது. நான் அதிமுகவிலிருந்து என்னுடைய கருத்துக்களை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் ஒழிய அண்ணன் எடப்பாடி அவருடைய கருத்தை நான் தான் சொல்றேன்னு சொல்ற அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் நான் அண்ணன் எடப்பாடியுடைய ஸ்போக்ஸ் பர்சனும் கிடையாது, அதிமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனும் கிடையாது. நான் அதிமுகவில் இணைந்திருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நான் அதிமுக அரசியல் கட்சியாக அதிமுகவில் இணைந்திருக்கிறேன். நான் வந்து பொதுவாகத்தான் நான் பேச முடியும். நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன்றதுக்காக நான் வந்து அவர்கள் இதுதான் அவங்க சொல்லணும்னு நான் சொல்ல முடியாது. இது அவர்கள் சொல்வதை எல்லாம் நான் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
ம். ஓகே.
புரியுதுங்களா? இப்ப நான் கேக்குறேன், என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு அதுல 2-3 விஷயங்கள் தெளிவா இருந்துச்சு. என்னன்னா 2 லட்சம் கோடி ரூபாய் இளைஞர்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க, இளைஞர்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக அலோகேட் பண்ணிருக்கேன்.
ம்.
அதை என்னை பொறுத்தவரை அதை பார்க்கும்போது எப்படி தெரிந்தது என்றால் 2 லட்சம் கோடி 5 வருடங்களுக்கு என்றால் ஒரு வருடத்திற்கு 40,000 கோடி.
ம்.
40,000 கோடி 20 லட்சம் இளைஞர்களுக்கு அவர்கள் வந்து வேலை வாய்ப்பு வழங்குவதற்கும் அவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கறதுக்கும் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா 5 வருஷத்துல பாத்தீங்கன்னா 20 லட்சம் இன்டூ 5 வருஷம் பாத்தீங்கன்னா 1 கோடி இளைஞர்கள், அவர்களுக்கு 2 லட்சம் கோடி பணம் வந்து அவர்கள் செலவழிக்கிறாங்க, தயாராக இருக்கிறார்கள் என்றால் ஒரு இளைஞனுக்கு அவர்கள் 2 லட்சம் ரூபாய் வரை செலவு பண்ணுவதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கிறது. அதற்கான பட்ஜெட்ல அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். நீங்க வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லைன்னும் போது இங்கே இருக்கின்ற, அதாவது ஒரு விஷயம் எப்படின்னா அங்க வந்து பட்ஜெட் அலோகேஷன் பண்ணுவாங்க. அந்த பட்ஜெட் அந்தந்த மாநிலங்களுக்கு செல்லும். மாநிலங்கள்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கலெக்டர் கிட்ட போய் அந்தந்த இடத்துல இதுதான் நடைமுறை. நடைமுறையை புரியாம நம்ம பேச முடியும். அப்போ அந்தந்த கலெக்டரேட்ல அங்க அந்த ஊர்ல என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அங்க என்ன படிச்ச பசங்க இருக்காங்க, நம்ம இங்க உட்கார்ந்துட்டு ஒரு தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்ல என்ன நடக்குதுனோ இல்ல கோவை மாநகரத்துல என்ன நடக்குது சொல்ல முடியாது, அவர்களுக்கு தான் தெரியும். அப்போ அங்க அலோகேட் பண்ற பைசாவை ஒரு இளைஞனுக்கு 2 லட்சம் ரூபாய் என்பதை இவர்கள் உபயோகப்படுத்தி இருக்கிறார்களா, படுத்த போகிறார்களா, இதற்கான திட்டம் என்ன, இதெல்லாம் வகுக்கணும். இதை விட்டுட்டு நீ இதெல்லாம் இது செயல்முறை வருமா அப்படின்னா பட்ஜெட்ல அலோகேட் பண்ணியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்க, என்ன பொறுத்தவரை அது வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு இளைஞனுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து அவரை அந்த எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக அவரை தயார்படுத்துவது என்பது ஒரு நல்ல விஷயம். அந்த விஷயத்தை நாம உபயோகப்படுத்திக்கணும். அந்த 2 லட்சம் கோடி என்பது சாதாரண அமௌண்ட் கிடையாது. அப்போ இப்போ நீங்க அதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க, அதற்கடுத்த அடுத்த நடவடிக்கை என்னன்னு பாக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்காக முன்னால் அவர்கள் குடிமையியல் பணி, அதாவது IAS IPS எல்லாம் அவங்க படிக்கணுன்றதுக்காக 50,000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரை அந்த டிபார்ட்மெண்ட் சிறுபான்மை அமைச்சகம் செலவு செய்யுது. சோ நிறைய என்னை பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த அது முக்கியமாக அரசையே முக்கியமாக குறை சொல்லி கொண்டிருக்காமல், ஏன்னா மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் அனைத்து மாநிலங்களுக்குமான பட்ஜெட்டாக தான் மொத்த பட்ஜெட் தான் அவங்க போடுவாங்க. நீங்க ஒரு மாநிலத்துக்கே உங்களால ஒரு வெள்ள நிவாரணத்துக்கு என்ன செஞ்சீங்கன்னு பேச முடியாது. நீங்க 5%, 25%, 95% சொல்ல முடியாது. நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதை விட்டுவிட்டு அங்கிருந்து நீங்க அவர்களிடம் இருந்து பெற்று மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழக இளைஞர்களுக்கு என்ன பண்ண முடியும் தான் பார்க்கணும். இதை செய்யாமல் குறை சொல்வதை மட்டுமே வைத்துக் கொண்டு அதுக்காக இங்க 40 MP போயிருக்காங்க, அங்க போய் போட்டோ ஷூட் எடுக்க போயிருக்காங்களா சொல்லுங்க. அப்போ இவர்கள் தங்களுடைய பணியை சரியாக செய்தால், எங்க நேர்மைன்னு ஒண்ணு இருந்தா, உண்மைன்னு ஒண்ணு இருந்தா எங்க வேணா பண்ணலாங்க, எங்க வேணா நிக்கலாம். புரியுதுங்க? இப்ப நான் சொல்றேன், என்னுடைய கட்சியில ஏதாவது தவறு நடந்தா நான் அதை நான் சொல்லதான் சொல்லுவேன். இதுல வந்து நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்ற கட்டாயம் எந்த தனி மனிதனுக்கும் கிடையாது. ஆனா இவர்கள் அப்படிப்பட்ட சுயமரியாதையுடன் இன்றைக்கு இருக்கிறார்களா என்பதுதான் கேள்விக்குறி.
நிறைய ஒரே ஒரு கேள்வி. பிரதமர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னாரா, நான் வந்து கடவுளுடைய அவதாரம், நான் வந்து பயாலஜிக்கல் நான் பயாலஜிக்கல் பிறந்துட்டேன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. சீமான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து கிருஷ்ணருடைய அவதாரம் அப்படின்னு கோட் பண்ணியிருந்தாரு. இப்போ திமுகவுடைய முக்கிய அமைச்சர் ரகுபதி அவர்கள் நாங்க வந்து ராமர் ஆட்சியை வந்து நிலைநிறுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒற்றுமை நம்ம எப்படி பாக்குறது?
இதுதான் நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன். ஏதாவது அதிமுக பிஜேபி என்று குரல் கொடுத்து கொண்டு இருந்தவர்கள் விஷயம் மறந்த ஒரு விஷயம் என்றால் திமுக பிஜேபிக்கு இடையே இருக்கக்கூடிய கூட்டு, மறைமுக கூட்டு. அவர்கள் வந்து தன்னுடைய நிலைமையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இவர்களுடன் இருந்து கொண்டு வெளியில வந்து அவங்க வந்து நாங்கள் சிறுபான்மை காவலல, உங்களுக்காக தான் நாங்க அவங்களை எதிர்த்து நிக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பொய் வேஷம் போட்டு கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களை இவர்கள் ஏமாற்றுகின்ற ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். புரியுதுங்களா? அதாவது வந்து அதாவது பாரத பிரதமர் அவர் வந்து உண்மையாகவே கண்ணியத்துக்குரியவர். அவரோ அவ்வளவு பெரிய ஒரு மனிதரிடம் வந்து ஒரு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவில்லை. அது வேற விஷயம். அது வந்து I don't want to comment about that. At the same time இவங்களும் வந்து ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா, அந்த மெச்சூரிட்டி லெவல்ல வந்து இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்படியெல்லாம் பேசினால்தான் நீங்கள் வந்து மக்களிடம் சென்றடைய முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கார்கள். நான் திரும்ப அழுத்தம் திருத்தமாக நான் திரும்ப தமிழக மக்களுக்கு உங்கள் மூலமாக சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று தான். மதம் என்பது அந்தந்த தனிப்பட்ட மனிதர்களுக்கானது. அதை கொண்டு வந்து அரசியலில் கலந்தால் அரசியலும் இருக்காது, மதமும் இருக்காது. இதுதான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மதத்தை வைத்து அரசியல் செய்வதற்கு இது மத சார்பான நாடு இல்லை, இது மத சார்பற்ற நாடு. ஒரு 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 இந்தியனாக நம்மளுக்கு எல்லாருக்கும் பரத்துக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை ஃபாத்திமா அலிக்கும் இருக்கிறது இந்த நாட்டில். அதனால இதைத்தான் நம்ம புரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் மதத்தை பின்பற்றுங்கள், நாங்கள் எங்கள் மதத்தை பின்பற்றுகிறோம். இதைத்தான் வந்து குரான்ல, திருக்குர்ஆன்ல ரொம்ப அழகா சொல்ல, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவரவர்களுடைய மார்க்கம் அவரவர்களுக்கானது.
புரியுதுங்களா? ரெஸ்பெக்ட், அவ்வளவுதான். Respect each other. நீங்க உங்களுடைய மார்க்க, ஆனால் அதை அரசியல் என்பது பொதுமக்களுக்கான பொது வாழ்க்கை. இதுல வந்து மதத்தையோ ஜாதியையோ இல்லை இந்த மாதிரி கடவுள் அம்சங்களையோ எதையும் கொண்டு வந்து இதுல சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப சீமான் முதல்ல வந்து திராவிட கழகத்துல எதிர்த்து தான் வந்தாரு, அப்புறம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு, அப்புறம் மாறுறாரு, அப்புறம் வந்து இது பண்றாரு. அவரால் அவர் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை கூட அவரால நேர்மையான முறையில் ட்ரீட் பண்ண முடியாதவர். அதனால எங்கேயோ ஒரு தவறு அவரிடம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால அவர் அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்போ ரகுபதி போன்றவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கிறது என்றால், வெகு விரைவில் அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களா என்ற சந்தேகத்தை, இல்லை அதற்கான விதையை தூவி இருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. சோ இப்படித்தான் இதெல்லாம் இருக்கணுமே ஒழிய, இவர்கள் கடவுளையோ கடவுள் அம்சங்களையோ இல்லை வந்து மதத்தையோ வைத்து மக்களை ஏமாற்றுவதை தமிழக மக்கள் புரிந்து கொண்டு இனிமேல் வந்து உண்மையா மக்களுக்கு யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வாக்களித்து அவர்களை வந்து அரியணையில் அமர்த்தினால்தான் தமிழகத்தில் வந்து வளர்ச்சி திட்டங்கள் இருக்குமே ஒழிய இல்லைன்னா இருக்காது. இல்ல இன்னொரு விஷயமும் சொல்ல விரும்புறேன். ஏன்னா இதுல காங்கிரஸ் வந்து ஒரு கட்சியாக இன்னும் வந்து நம்மளோட இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல ஒரு காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர் சொல்றாரு, காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம் என்று அவர் சொல்லும் பொழுது அந்த கட்சியில ஒரு முக்கிய தலைவர் என்ன சொல்றாரு, ஆல்ரெடி இங்க stalin காமராஜர் ஆட்சி தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி, இங்கே தன்னம்பிக்கை உள்ள விலை போகாத கட்சி கொள்கையின் மீதோ அந்த கட்சியின் சித்தாந்தத்தின் மீதோ பற்றுள்ள தலைவர்கள் வந்து காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து இந்த மாதிரி தலைவர்களை நம்புவதை விட்டுவிட்டு மக்கள் வந்து உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பு பதில் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.